தகுனியின் தந்தை சுலபன் காந்தாரி சகுனியின் சகோதரி காந்தாரியை கல்யாணம் செய்து கொடுக்கும் போது காந்தாரிக்கு சாதகத்தில் ஒரு தோஷம் இருந்தது அதனால் காந்தாரியை ஒரு வெள்ளாட்டை கல்யாணம் செய்து கொடுத்து அந்த ஆட்டை பழி கொடுத்தார் தந்தையான சுலபன் காந்தாரியை திருதர்ஷ்டனுக்கு பொண்ணு கேட்டு வந்தார் பீஷ்மர் திருதர்ஷ்டன் ஒரு குருடர் ஆதலால் காந்தாரியை அவருக்கு மனம் செய்து வைக்க சுலபன் மறுத்தார் ஆனால் பீஸ்வர் மேல் இருந்த பயத்தால் காந்தாரியை திருதர்ஷ்டனுக்கு திருமணம் செய்து கொடுக்க ஒப்புக்கொண்டார் அழகும் வீரமும் கொண்ட தன் மகளை ஒரு குருடனுக்கு மனம் செய்து கொடுக்க இருக்கிறோமோ என்று எண்ணி மனம் கலங்கினார் சுலவன் அதை அறிந்த காந்தாரி ஒன்றும் சொல்லாமல் திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்து திருதராஷ்டிரனை திருமணம் செய்து கொண்டார் பிறகு காந்தாரிக்கும் ஆட்டிற்கும் திருமணம் செய்து வைத்த விஷயம் பீஸ்மருக்கு தெரிய வருகிறது இதனால் குதித்து எழுகிறார் பீஸ்மர் ஆடாகவே இருந்தாலும் அது பலியானதால் காந்தாரி ஒரு விதையை தானே ஒரு விதவையை என் குளத்தில் கட்டி வைத்து என் குல பெருமையை சீரழித்து விட்டீர்களே நீங்கள் வெளியில் இருந்தால் உங்களால் அந்த ரகசியம் வெளிப்பட்டு அதனால் உலகமே நாளை என் குலத்தையே கேவலமாக பேசும் என்று பொங்கி எழுந்தார் பீஸ்மர் சுலபனின் எந்த விளக்கத்தையும் பீஸ்மர் கேட்கவில்லை இதனால் தான் ஏமாற்றப்பட்டோம் என்று நினைத்த திருதர்ஷ்டன் சுலபரையும் உறவினர்கள் நூறு பேரையும் சிறையில் போட்டு தண்டித்தார் சிறையில் கொடுக்கும் ஒரு கைப்பிடி சோற்றை யார் சாப்பிட்டு உயிர் பிழைக்கிறார்களோ அவர்களை விடுதலை செய்யப்படுவார்கள் என்று கூறிவிட்டு பீஷ்மர் சென்றுவிட்டார் பீஸ்மர் தன்னுடைய பலத்தால் சகுனியின் உறவினர்கள் நூறு பேருக்கும் ஒரு கைப்பிடி உணவையே திரையில் கொடுத்தார் பசியின் கொடுமை தாங்க முடியாமல் அந்த ஒரு கைப்பிடி சோற்றுக்கு அனைவரும் அடித்துக் கொண்டார்கள் அந்த ஒரு கைப்பிடி சோறு யாருக்கும் போதவில்லை பசியின் கொடுமை நாளுக்கு நாள் அவர்களுக்கு அதிகரித்ததால் ஒருவர் ஒருவராய் தினமும் இறந்து போனார்கள் தன்னுடைய உறவினர்கள் தன் கண் முன்னே துடித்துடித்து இறந்து போவதை சகுனி கண்டு அழுதான் துடித்தான் அப்போது கூட்டத்தில் ஒரு மனதாக ஒரு முடிவு எடுத்தார்கள் சிறையில் ஒரு கைப்பிடி உணவை சகுனிக்கே தந்து உயிர் பிழைக்க முடிவு செய்தார்கள் சகுனிக்கு அனைவரும் மொத்த உணவையும் கொடுத்து அவனை பிழைக்க வைத்தனர் அனைவரும் ஒவ்வொருவராக சிறையில் இறந்து போனார்கள் ஈஸ்மரை வீரத்தால் வெல்ல இயலாது வஞ்சனையால் மட்டுமே கொள்ள வேண்டும் பகையாளி குடும்பத்தை ஒருவாடி கெடுக்க வேண்டும் அந்த புத்திசாலத்தனம் சகுனிக்கு மட்டுமே இருந்ததால் அனைவரும் அவனிடம் வேண்டினார்கள் கடைசியில் சுலவன் இறக்கும் தருவாயில் சகுனியை அழைத்தார் சுலபன் மகனே சகுனி எவ்வளவு அழகான குடும்பம் நமது குடும்பம் காந்தாறு என்ற அழகு மகள் வீரத்திற்கு இலக்கணமாக மூன்று புதல்வர்கள் அதில் இளையவனாய் நீ இன்றோ அனைவரையும் இழந்து அனாதிகளாய் நிற்கிறோம் இதோ இன்னும் சிறிது நேரத்தில் நான் இறந்து விடுவேன் நீ இறக்க வேண்டும் நாம் குளத்தையே அழித்த பீஸ்மரின் குளத்தை ஒட்டுமொத்தமாய் இருக்க நீ இருக்க வேண்டும் என்பதாலேயே எங்கள் அனைவருக்கும் இந்த சிறையில் அளிக்கப்பட்ட ஒருவிடி உணவை உனக்கே தந்து ஒவ்வொருவராய் இறந்து கொண்டிருக்கிறோம் எங்கள் ஒவ்வொருவர் இறப்பையும் நேரில் கண்ட உன் கண்கள் நாளை பீஸ்மரின் குலத்தில் ஒவ்வொருவரின் இறப்பையும் கண்டு மகிழ வேண்டும் அதற்கும் காரணமாக நீயே இருக்க வேண்டும் என்று கூறி தன் கழுக கைகளை சகுனி முன்பு நீட்டினார் சுலபன் என் கை விரல்களை விட்டு சகுனி என்று கூறினார் தன் முன்னே கை நீட்டி விரல்கள் விரித்து கண்மூடி அமர்ந்திருக்கும் தந்தை சுபலனை கண்டான் சகினி தந்தையின் விரல்களை என் கைகளாலே வெட்ட வேண்டிய நிலை வந்ததே என்று வருந்தினான் நிர்மூலமாக்கு உன் எதிரிகளை இன்றிலிருந்து சகுனி என்ற பெயருக்கு இதுதான் பொருளாக இருக்க வேண்டும் வெட்டி என் விரல்களை தாயக்கட்டைகளாக செய்து வைத்துக்கொள் நீ எந்த எண்ணை நினைத்து நீ உருட்டினாலும் அந்த எண்ணாக நான் வந்து விழுவேன் தன் உயிர் தன்னை விட்டு பிரியப் போவதை அறிந்தான் தன் ஒட்டுமொத்த உயிர் சத்தியையும் தன் இன்னொரு கையால் கொண்டு வந்தான் சுபலன் தன் வாழினை எடுத்தான் சகுனியின் கணுக்காலை வாழின் பின்புறத்தால் அடித்து உடைத்தான் வழித்தாளாமல் அழையனான் சகுனி தந்தையை ஏன் இவ்வாறு செய்தீர்கள் என்று சகுனி கேட்க அதற்கோ சுழவன் மகனே சகுனி நீ சிறிதளவு ஊனமாக இருப்பதால் இனி அனைவரும் தான் பார்ப்பார்கள் அவ்வாறு பார்க்கும் போதெல்லாம் உனக்கு பீஸ்மர் குலத்தின் மீதே கோபம் வரும் அந்த ஏளம் நிலையை கொண்டே அக்குளத்தினை அழிக்க வேண்டும் என்றார் கத்தியை எடுத்த தன்னுடைய தந்தையின் விரல்களை வெட்டினான் சகுனி தந்தையோ வழித்தாளாமல் உதடு கடித்து கடித்து சத்தம் வராமல் வாய் மூடி அமர்ந்து இருந்தார் தன் திறந்தான் சுபலன் எதிரே கண்ணீரோடு அமர்ந்திருக்கும் மகனை பார்த்தான் தகுந்த நேரத்தில் இதை பயன்படுத்துவதுதான் உன் திறமை எந்த குலத்தின் பெருமை நம்மால் கெட்டுவிடும் என எண்ணி நம்மை சிறையில் அடைத்த பீஸ்மர் அழித்தாரோ அந்த குளத்தையே நாசம் செய்வதுதான் உன் வாழ்க்கை லட்சியமாக இருக்க வேண்டும் என்றான் சுபலன் மகனே அழிப்பேன் என எனக்கு வாக்கு கொடு என கொண்டிருக்கும் போதே சுபலனின் உயிர் உடலை விட்டு பிரிந்தது தன் தந்தையின் முகம் பிடித்து சகுனி அலறிய சத்தம் ஈஸ்மரின் காதுகளிலும் கேட்டது அதனால் கடைசியாக தன்னை மட்டும் உயிருடன் விடுமாறு சகுனி பீஸ்மரிடம் வேண்டினான் பீஸ்மரம் அவனை விடுவித்தார் இதற்கு பழிவாங்கவே சகுனி காந்தாரி மூலமாக அவர்களோடு உறவினராகி அவர்களை வேறறுத்தான்